வாங்கியாச்சு.
செஞ்சிருவோமா? Apple vision pro இந்தியாலே கிடையாது, இம்போர்ட் பண்ணி வாங்கியிருக்கோம்.
ஆமாம்,
3 லட்சம் கிடையாது, 4 லட்சம் கிடையாது, 5 லட்சம்.
5 லட்சம்.
ஸோ நம்ம வாங்கியிருக்கிற வேரியன்ட் வந்து 512 GB variant. இங்கிட்டு எனக்கு இந்த ஆங்கிள்.
இது எனக்கா ப்ரோ?
ஆமாங்க, யாருக்கும் கிடையாதுங்க.
உள்ள இருக்குது யாருக்கு?
பெட்டியை செம்ம வெயிட்டுங்க, அட்டேங்க அப்பா. ஆனால் இது தேவையில்ல. விஷன் ப்ரோவை வெளியே எடுக்கலாம். இங்கேயும் அந்த ஃபேப்ரிக் ஃபீல் இருக்கு, இங்கேயும் அந்த ஃபேப்ரிக் ஃபீல் இருக்கு.
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
துணி
இதை ஓரமாக வச்சுருவோம் ப்ரோ, இதை அப்புறமா பண்ணிக்கலாம்.
அப்புறம் கடைசியா பார்ப்போம்.
உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க.
உள்ளுக்குள்ள
பரிச்ச அட்டமா இருக்கு.
அதே மாதிரி இதை பத்தி நிறைய பேர் கேட்டதுனால வாங்கி யூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லணும் தான் இதை நான் வாங்கியிருக்கிறோம். அதனால இதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒன்னே ஒன்று என்ன தெரியுமா?
சப்ஸ்கிரைப்.
அதை மட்டும் மறக்காம பண்ணிக்கோங்க. ஒரு என்வலப் மாதிரி இருக்கு, இதுக்குள்ள டிசைன்டு பை apple கலிஃபோர்னியா அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்னது? Papers, polishing cloth.
Polishing cloth.
இதை வச்சு துடைக்கிறப்ப பல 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 பலன்னு தெரியுதுடா.
எது?
என் மூஞ்சிய சொன்னண்டா.
ஏங்க இது பாலிஷிங் கிளாத் மாதிரி இல்லைங்க. நம்ம இந்த 20 ரூபா துணி வாங்கினோம்ல பாலிஷிங் கிளாத் வீடியோல, அது மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா, இங்கனக்குள்ள வேற எழுதியிருக்காங்க விஷன் ப்ரோன்னு சொல்லி.
ஓஹோ, ஸோ விஷன் ப்ரோவை துடைக்கிறதுக்கு உள்ள துணி இருக்கு, துணியும் இருக்கு இல்லையா?
ஆமா, 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
5 லட்சம்.
எனக்கு ஆத்திர அடங்கலக்கா.
அடுத்து இது என்னது? Light seal cushion. Okay, இது வந்து உள்ள வர்ற அந்த லைட்டை கம்மி பண்றதுக்கு யூஸ் பண்ற சீல்.
அதாவது இது வந்து ஆல்ரெடி உள்ளுக்குள்ள ஒன்று இருக்கும்.
ஓகே,
சப்போஸ் அது போட்டு ஃபிட்டு வந்து சரியா இல்லை அப்படின்னா இதை நம்ம மாட்டிக்கலாம்.
இதை இப்படி வச்சுக்கிறதுக்கு கரெக்டா?
ஆமாம், இது வந்து மேக்னெட்டில் அட்டாச் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
இந்த நானி படத்துல சமந்தாய்க்கு மாட்டி விடுமா, அது மாதிரியே இருக்கு, அனிமி மாதிரியே இருக்கேன்.
ஓலா லைட்டோட ஹெட்லாம்ப் மாதிரி இருக்கீங்க.
ஆக்சுவலாக நீங்கள் இந்தியாவை தவிர வேற எங்கேயாவது வாங்க போறீங்க அப்படின்னா அவங்கவுங்க சைஸுக்கு ஏற்றாப்புல வந்து இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஈவன் உங்களுக்கு வந்து ஐயில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த பவரை வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து அந்த லென்ஸையும் சேர்த்து வந்து வாங்கிக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க.
அது தனியாக ஒரு $100.
அதுவும் இல்லாமல் இதுக்கு ஒரு கேஸ் விற்கிறாங்க.
டிராவல் கேஸ் $200.
அது எவ்வளோ? ஒரு 20,000 ரூபாய் கிட்ட வரும். 3 லட்ச ரூபாய்க்கு ப்ராடக்ட்டு,
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
5 லட்ச ரூபா ப்ராடக்ட்.
மாதவா,
அதை வைக்கிறதுக்கு 20,000 ரூபாய்க்கு கேஸு. அவ்வளோதான், இந்த பொட்டி காலி. இப்போ இந்த பொட்டிக்கு போவோம். Apple vision pro உள்ள ஒன்று இருக்குமா? ஓ, சும்மா பேர்.
பேர்.
இங்கே பாருங்க, கொசுவத்தி இதுக்குள்ள ஒன்று கொடுத்துருப்பாங்களே எவ்வளோ பெருசா, அது மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாம்,
இதை எப்படி யூஸ் பண்ணுன்றதுக்கான ஃபோட்டோவோட சேர்ந்த ஒரு யூசர் கைடு பார்த்தீங்கன்னா எப்படி மாட்டணும்னு போட்டிருக்காங்களா.
மாட்டுறது, டைட் வைக்கிறது.
ஈவன் இந்த கேபிள் முதற்கொண்டு இதில் வந்து சுற்றுறதுனா இப்படி தான் சுற்றணும், அப்படி சுற்றக்கூடாது முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க.
இல்லை, எனக்கு என்னன்னா இதை வந்து ஒரு QR கோடில் ஸ்கேன் பண்ணாலே பார்த்துக்கலாம்ல.
பண்ணலாம். கேட்டால் வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் நாங்கள் எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக கொடுக்கணும் அப்படிம்பாங்க.
இல்லை, மற்றதெல்லாம் இ வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, இதை மட்டும் கொடுத்துருக்காங்களே.
ஓகே, அதிசயமானால் உண்மை.
ஏய், சார்ஜர்.
ஓகே, இது வந்து மேலே இந்த எக்ஸ்ட்ரா வைக்கிற பேண்ட் இல்லையா, நல்லா இருக்கானா. பவர் பேங்க் இருக்கு.
ம்
ஆக்சுவலாக இதை வந்து உங்களால் ஸ்டாண்ட் அலோனாக யூஸ் பண்ண முடியாது. பவர் சோர்ஸுக்கு இந்த மாதிரி பவர் பேங்க் அவங்களே கொடுத்துட்றாங்க. ஆப்பிளில் பவர் பேங்க்கு எவ்வளோ கெப்பாசிட்டி?
ம் 3166 மில்லியன்.
ஆனால் இதுவும் அசம்பிள்டுன்னு சைனா தான்.
ஆனால் இதை வச்சு இதை மட்டும் தானே சார்ஜ் பண்ண முடியும், ஐஃபோன்லாம் போட முடியாது.
வேற எதையும் சார்ஜ் போட முடியாது. ஐஃபோனை மட்டும்தான் சார்ஜ் போட முடியும்.
Vision Pro
Sorry, Vision Pro.
இதே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சார்ஜிங் டைப் கொடுத்துருக்கோம். நீங்கள் டைப் சி கொடுத்து வேற எதுக்கும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஸோ சேஃப்டி பர்பஸ்க்காக ப்ரோ.
ஆமாம், சரி,
That is advance spray.
Apple.
இப்போ ஒரு 5000 6000 mAh battery இருக்கிற ஃபோன்ஸே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் 250 கிராம்குள்ள இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா செம்ம வெயிட்டாக இருக்குங்க. நம்ம அந்த ஃப்ரீ டயத்தில் அந்த ட்ரௌசர்லாம் போட்டு தெரியும்ல, அதெல்லாம் தான் ட்ரௌசர் கீழே இறங்கிருமே.
அதான்.
யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணதால இந்த மாடல் சார்ஜர் எத்தனை வாட்ஸு?
இப்போ திடீர்னு எங்கேயா வெளியிலலாம் கொண்டு போனீங்கன்னா இதை வச்சு எப்படி சார்ஜ் பண்ணுவீங்க?
நான் எதுக்கு வெளியே கொண்டு போகிறேன்? நான் யூஸ் பண்ணா தானே.
அப்புறம் எதுக்கு வாங்குனீங்க?
அது வந்து சொல்கிறதுக்கு தான். நம்மளால் அது வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ண முடியாது. ரிவ்யூவில் வந்து பேசுவோம்,
சார்ஜ் நிற்காதா?
அட ஏன்டா ஏன் கேள்விக்கு பிறந்த கேடு கட்ட பயல.
அதை பற்றி ரிவ்யூவில் பேசுவோம். 30 வாட் சார்ஜர், அப்புறம் பிரைடட் கேபிள். ஐஃபோனில் மிஞ்சினதெல்லாம் இங்கே தூக்கி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது செய்கிறாங்களாங்க, அப்போ எதுக்கு தனியாக செஞ்சுருப்பாங்கல்ல? அதை விட நீளமான கேபிள் பார்த்தீங்களா?
ஓகே, அவ்வளோதான். பொட்டிக்குள்ளே மிச்சம் எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக தூக்கி போட்டுருவோமா? கமிங் டு our product. நான் எல்லாத்தையும் நான் தான் பிரிச்சேன், அதனால் vision pro நீங்கள் பிரிங்க, பரவாயில்ல பிரிங்க.
பரவாயில்ல, பெரியங்க.
என்ன மனுஷன்?
இன்னும் 2 நாள் கழிச்சு எங்கிட்டு கிடக்க போகுதுன்னு தெரியல. அவ்வளோலாம் இல்லை. ஏய் நல்லா இருக்கு.
ஏ டாமி என்ன தொங்கிட்ட?
ம்.
அவ்வளோதான்.
ஏய் என்ன தனித்தனியாக கலந்து வருது?
ஏங்க இது சீலிங்க, இந்த லைட் சீலிங் தான் இருக்குல்ல, இதுதான் அந்த தின்னு, இது வந்து அந்த திக்கு.
ஓகே ஓகே. ஆ
இது வேணும் அப்படின்னா எல்லாமே மேக்னெட்டிக் தான்.
நல்லா இருக்கு.
செம ப்ராடக்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க, மிரட்டலாக இருக்குது.
வெயிட் ஃபீல் ஆகுது.
எனக்கு லிட்ரலி வந்து இந்த ஏர்பாட்ஸ் மேக்ஸ் இருக்குல்ல, அதோட இன்ஸ்பிரேஷன் நிறைய இடங்கள்ல தெரியுது. க்ரௌனு, இந்த இடம், இந்த பட்டனு எல்லாமே. பாருங்க எத்தனை கேமரா. டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் மாட்டி.
ஆஹா ஆஹா ஆஹா, ஒளி வந்து விட்டது.
செம்ம வெயிட்டாக ஃபீல் ஆகுது. இங்கே லூஸாக இருக்குது, நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஆனால் இந்த இடம் வந்து இப்படியே இது பண்ணால் அப்படியே தொங்குற மாதிரி இருக்குது.
ஒரே கருகும்னு இருக்கு, கரண்டு போன மாதிரி இருக்கு.
ஆமாம்மா,
நல்லா இருக்கு ப்ரோ.
ஆ சரிங்க. இதை எடுத்து இப்படி வச்சு இப்படி திருப்பினோம்னா இங்கே ஒரு லைட் எரியும்.
லாக் ஆகிக்கிறதா?
இதை எடுத்து போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், போடு பாஸ் த்ரூ எல்லாம் தெரியுறீங்க. ஒரு அக்கா வருது.
அக்கா நல்லா இருக்காளா?
இந்த சவுண்டு எக்ஸாக்ட்லி என் காதில் ஒரு இயர்ஃபோன் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவு ஒரு ஃபீல் இருக்கு ப்ரோ.
இதை போட்டு ரோட்ல போனா குருட்டு பைய மாதிரி இருக்காது.
மிரட்டல் ப்ரோ. இங்கே பாருங்களேன், என் ஃபேஸ் வருது பாருங்க. என்னங்க இது?
vision pro
எனக்கு அந்த அவதார் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு, பொம்மை மாதிரியே ஃபீல் ஆகல.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, விலையை தவிர.
டைப் ஆகுது ப்ரோ. இங்க கீபோர்டு இருக்கு, அதாவது காத்துல கீபோர்டு இருக்கு.
எனக்கு ஒண்ணுமே தெரியல ப்ரோ.
இப்ப
மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.
சீரியஸ்லி ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் டக்குன்னு போட்ட உடனே அந்த ஃபீல் இருக்கு தெரியுமா? கண்ணு தெரியுதா? நீங்க பக்கத்துல வாங்களேன், பக்கத்துல வாங்க.
அவர் பிறந்ததுலேருந்தே கண்ணு தெரியுமே, பால் கறக்கிற மாதிரி இருக்கு.
செண்பகமே. ஏய் இங்க பாருங்க, இங்க பக்கத்துல எனக்கு ஒரு 100 இன்ச் டிவி இருந்தா எப்படி இருக்கும்?
ம். ஆ எல்இடியா ஓலடா ப்ரோ?
சூப்பரா இருக்குங்க இது. நம்ம நல்லா சூப்பரா வந்துருச்சு, நம்ம ஜோரா ஆயிட்டோம்னா இது கட் ஆயிருது. நம்மளை சந்தோஷமாவே வச்சுக்க மாட்டேங்குது.
ஏ அக்கா கூட சேர்ந்து டான்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க.
நீங்களா சமந்தாவை தான் பார்த்தீங்க, நான் உலக அழகியே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சுத்தி பாரு, மறைஞ்சிருச்சா?
ஏய் செம்மையா இருக்கு. ஆனா சூப்பரா இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல யாருமே இல்லாம உட்காந்து பாக்குற மாதிரி இருக்கு. ஏய் பைத்தியம்,
இது அந்த ட்ராக்கிங் சாலிடா இருக்குங்க.
ஆனா வெயிட்டா இருக்குப்பா. இந்த இடம் அப்படியே பாரமா இருக்கு எனக்கு.
நல்லா இருக்கு, அவ்வளவுதான். ஒரு ஆசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இதை அந்த கீழே பிடிச்சிட்டே அப்படி போனோம்னா அவனோட கூடவே வருது ப்ரோ.
ப்ரோ என் கொடுத்துருங்க ப்ரோ, என்ன கொடுங்க ப்ரோ. ப்ரோ என்ன கொடுங்க ப்ரோ.
நிலா பூமி.
அட கன்றாவிய, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்து.
ஆனா கண்ணு வலிக்குது.
ஏ வரமாட்டேங்குதியா? ஏ பட்டாம்பூச்சி வருதியா?
ஏ சென்ஸ் பண்ணுதுங்க கைய.
அந்த ஜுராசிக் பார்க் செட்டுக்குள்ள போன மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஏ பெருசு வந்துருச்சுங்க.
ஏ பண்ணுமா?
அது குட்டியை தேடுதுன்னு நினைக்கிறேன். தூக்கி விடவா குட்டியா? என்ன பாக்குது? வருதியா? என்கிட்ட வருதியா? நான் தான், நான் தான். ஆ ஏ அமைதியாயிருச்சுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு.